ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எங்கள் வீட்டு பைரவி குட்டி சேட்டை பண்ணுறத பார்க்கலாமா? வாங்க.
சேட்டை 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 பண்ணுவியா? சேட்டைங்க வா, கேமராக்கு வா. சேட்டை பண்ணுவியா? ம் ஓய் வா. தொங்க போட்ட வா, ஓடி, ஓடி, ஓடி. வா, இங்க வா, இங்க வா. வா. தொடைக்க தொடைக்க.
தொடச்சிட்டு போறா. தொடக்கிறாமா.
இங்க பாரு. Hello excuse me, hello excuse me, இங்கே பாருங்க எக்ஸ்கூஸ் மீ. ம் அவங்க காலம் அவங்களே கிடைக்க கிளம்பு. குட் மார்னிங் சொல்லு. Good morning. ம் அடி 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 அடி. இங்கே பாரு, இங்கே பாரு. விழுந்துராம
இங்கே தான் இருப்பேன். அண்ணன் இங்கே தான் இருப்பேன்.
தொட விட மாட்டேக்கா பாரு.
அண்ணன் இங்கே தான் இருப்பேன். அண்ணன் இங்கே தான் இருப்பேன்.
அண்ணனை தேடவே இல்லையாவா இன்னைக்கு ஸ்கூல் போனோன்னே? முத்து, அண்ணனை தேடவே இல்லை.
ம் சரி. மீன் ஒரு ஆய் ரொம்ப கடுக்காத.
நீ இன்னைக்கு இன்னைக்கு வெளிச்சிட்டு அடி வாங்கினான்.
எதுக்கு? யார் இவ்வளோ?
இவதான் பைரவி.
இவ்வளோ எதுக்கு? எதுக்கு?
ம்
ஆ
பைரவி அவட்ட போய் வம்புழுத்தா.
எதுக்கு வம்பிழுத்தா?
அவ வெளிச்சி அடிச்சு விட்டுட்டா, டப்புன்னு அடிச்சு விட்டா.
மண்டையிலையா?
ம் ஓடிட்டா.
அடுத்து என்ன செஞ்சு?
வா.
ஒரு ரஸ்க்கு கொடுத்தேன், அவள் சாப்பிட்ற அழகை பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்குன்னு. அது அவளுக்கு சாப்பிட கூட தெரில, கடிக்கவும் தெரில. குட்டி பல்லாக இருக்கா, அது கடிக்கிறதுக்கு அவ்வளோ கஷ்டப்படுறா.
சரி, போ. யாரும்மா அது? இங்க வா, இது யாரு?
எங்கள் வெள்ளைச்சி குட்டி போட்டிருக்கா பார்த்துக்கோங்க, எவ்வளோ அழகாக பாசமாக இருக்கான்னு பாருங்கள். ஆனால் என்ன, வெள்ளைச்சி தான் அடிக்கிறா, அவகிட்ட விட மாட்டேக்கா. ஆனால் இவளுக்கு தெரியல நான் அவள் அடிப்பா அப்படின்ட்டு. அழகா ஆனால் பாசத்தை தான் வெளிப்படுத்துகிறா. ஆனால் அதுக்கு நம்ம குட்டியை தூக்கிடுவாளோ அப்படின்ட்டு ஒரு பயத்தில் அடிச்சு விட்றா. ஓடுறத பாருங்க கட்டு. அவன் அண்ணங்காரன் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்திருக்கா. ஆனால் ஃபஸ்ட்டு போகிறதுக்கு பயப்படுறா.
என்ன பயப்படுறாள் உன்னை கண்டு? சத்து பேசு.
வா வா, டீ போக்குமா? டீ போக்குமா? நோ.